Hello friends, welcome to Shafa land promoters. இன்றைக்கி நாம் ஒரு வீட்டு மனையை தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனை எங்கே இருக்குதுன்னா Nagercoil அடுத்து Melakrishnan puthoor, மேலகிருஷ்ணன்புதூருக்கு அடுத்த ஸ்டாப்பு தான் நமக்கு கீழகிருஷ்ணன்புதூர் ஜங்ஷன் சொல்லுவாங்க. இந்த ஜங்ஷன்லேருந்து ஜஸ்ட் நமக்கு ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய 7.25 சென்ட் மனை இருக்குதுங்க. வாங்க பார்க்கலாம். அதே போல் நம்மளுடைய வீட்டு மனைக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா பெரிய பெரிய வீடுகள் தான் அமைச்சிருக்காங்க. அதாவது நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா கீழகிருஷ்ணன்புதூர்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் வரும்போது, அதாவது இந்த பாதை வழியாக நம்ம கொஞ்சம் கூட தள்ளி போகும்போது பார்த்திங்கன்னா க்ரீன் சிட்டி வந்துடும். அதாவது க்ரீன் சிட்டினா க்ரீன் சிட்டிக்கும் கீழகிருஷ்ணன்புதூருக்கும் இடப்பட்ட பகுதியில் தான் இன்றைக்கி நமக்கு ஒரு 7.25 சென்ட் மனை விற்பனைக்கு வந்திருக்கு. அதே போல் நம்மளுடைய வீட்டு மனைக்கு மிக அருகாமையிலே பார்த்திங்கன்னா சுற்றி கம்ப்ளீட்டாகவே பெரிய வீடுகள் தான் இருக்குது. அதே போல் இந்த 7.25 சென்ட் மனையும் பார்த்திங்கன்னா நமக்கு வடக்கு முகம் பார்த்தா அமைஞ்சிருக்கு. அதே போல் நமக்கு இந்த மனைக்கு நல்ல ஒரு 16 அடி பாதை வசதியும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இதில் ஒரு வீடு போடக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் வசதியும் இருக்குதுங்க. இந்த 7.25 சென்ட் மனையும் பார்த்திங்கன்னா இவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப லோ ப்ரைஸாக தான் கேட்குறாங்க. அதாவது ஒரு சென்ட்டுக்கு ஃபைனலாக 3.75 லட்சம் கேட்குறாங்க. அதாவது இந்த கீழகிருஷ்ணன்புதூர், இந்த Melakrishnan puthoor, சாலை ஜங்ஷன் இந்த ஏரியாவில் இந்த லோ ப்ரைஸில் நமக்கு எந்த ஒரு இடங்களும் இல்லை. இந்த இடம் நமக்கு இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு குறைஞ்ச பட்ஜெட்டில் தான் வந்திருக்கு இந்த 7.25 சென்ட் மனை. அதாவது நீங்கள் இப்போ வாங்கி பின்னாடி சேலுக்கு போடலாம் அப்படின்னா கூட நீங்கள் இதை வாங்கி போட்டுட்டு ஒரு வருஷம் 2 வருஷம் கழித்து கொடுத்தீங்கன்னா சென்டின் பேரில் உங்களுக்கு ஒரு 2 லட்ச ரூபா லாபம் கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு மனையை தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். அதாவது ஒரு சென்ட்டுக்கு ஃபைனலாக 3.75 லட்சம் தான் கேட்குறாங்க. உங்களில் யாருக்காவது இந்த வீட்டு மனை தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். Okay friends, thank you.